வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று 11ஆம் தேதி ஜூன் மாதம் 2024ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே அரசியல் பேச்சுக்கள் இடம்பெற்று கொண்டிருந்த காலங்களிலே, குறிப்பாக யுத்த காலங்களிலே யுத்தம் ஒரு பேசு பொருளாக இருந்தது. அதன் பின்னர் பல்வேறு விடயங்கள் பேசு பொருளாகி அது தேர்தலுக்காக வெறுமெனவே பயன்படுத்தப்பட்ட விடயமாக இருந்தது. குறிப்பாக பிணை முறை மோசடி என்கின்ற ஒரு விடயம் எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. அது பெரமுனவால் ஐக்கிய தேசிய கட்சி அல்லது சுதந்திர கட்சியினால் ஐக்கிய தேசிய கட்சிக்கு எதிராக எடுக்கப்பட்ட ஒரு வாக்கியமாக இருந்தது இந்த பிணை முறை மோசடி என்கின்ற விடயம். அதே போல பெரமுன சார்ந்து எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயம், அதாவது ஐக்கிய தேசிய கட்சி போன்றவர்களால் பெரமுனவுக்கு எதிராக எடுத்துக்கொள்ளப்பட்ட விடயம் ஊழல் மற்றும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்தாரிகளுக்கு தண்டனை வழங்காமை என்கின்ற விடயங்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டு அவை பேசுபொருளாக இருந்து அவற்றை பயன்படுத்தி தேர்தல்களிலே வெற்றி பெற்றிருந்தார்கள். பின்னர் அவ்வாறு எதிரெதிர் அணியாக இருந்தவர்கள் இப்பொழுது ஒன்றிணைந்து ஆட்சி அமைக்கிறார்கள். காலத்தின் தேவை கருதி இவ்வாறு எதிரணியில் இருப்பவர்கள் இணைந்து கொள்வார்கள். இப்பொழுது எதிரணி போல காண்பிக்கப்படக்கூடியவர்கள் பெரமுனவோடு இணைந்து ஐக்கிய தேசிய கட்சி இருக்கிறது. அதே நேரத்திலே அனுரகுமார திசநாயக்க மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இப்பொழுது எதிரணி போல காண்பிக்கிறார்கள். தேர்தல் முடிந்த பின்னர் அல்லது நாட்டினுடைய சூழ்நிலைகளை பொறுத்து இவர்களுடைய மாற்றங்கள் அமையுமா என்கின்ற கேள்விகள் எழுகின்ற போது பல்வேறு சந்தர்ப்பங்களிலே சஜித் அவற்றை தவிர்த்து வந்திருக்கிறார். இவ்வாறு கூட்டிணைவது தொடர்பாக இருப்பினும் அவர் பற்றியும் பல்வேறு விடயங்கள் கிசுகிசுக்கள் பேசப்படுவதை பார்க்க முடிகிறது. இந்த நேரத்திலே 13வது திருத்தம் பற்றி நேற்றைய பத்திரிகைகளிலே நாங்கள் பார்த்திருந்தோம். சஜித் தெரிவித்திருந்தார் 13வது திருத்தம் முழுமையாக வழங்கப்படும் என. இப்பொழுது குழப்பம் விளைவிக்கப்படுகிறது. சம்பிக்க ரணவக்க போன்றவர்களால் இது எவ்வாறு வழங்கப்படும், காணி போலீஸ் அதிகாரங்கள் வழங்க முடியுமா என்கின்ற கேள்விகளை அவர் கேட்டிருக்கிறார். அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு அடுத்தபடியாக செல்வாக்கில் இருக்கக்கூடியவர்களாக சம்பிக்க அவர்கள் இருந்தாலும் இப்பொழுது இவ்வாறான கருத்துக்கள் இவரினாலும் தமிழ் மக்களுக்கு எந்த விதமான பயன்களும் எட்டப்போவதில்லை என்கின்ற ரீதியிலே எண்ண தோன்றுவதாக அமைந்திருக்கிறது. இந்த நேரத்தில் IMF தொடர்பாக அமைச்சர் பந்துல தெரிவித்திருக்கிறார். ரணிலுக்கும் IMFக்கும் இடையிலான இந்த ஒப்பந்தம் யார் ஆட்சிக்கு வந்தாலும் கடைபிடிக்க வேண்டியதென தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்திலே இலங்கையிலே தமிழீழம் அமைக்கப்பட வேண்டும் என்கின்ற விடயங்களை மதுரை ஆதீனம் தெரிவித்திருக்கிறார். அவற்றை நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். சஜித் வடக்குக்கு வந்து 13வது திருத்தம் பற்றி பேசிய பின்னர் கல்வி மற்றும் பொருளாதார முகாமைத்துவ அதிகாரங்களை வழங்கி 13 அல்லது மாகாண சபைக்கு அதிகாரங்களை வழங்கப் போகிறோம் என ரணில் இப்பொழுது இந்தியாவில் இருந்து வந்திருக்கக்கூடிய ஜெய்சங்கர் அவர்களுக்கு தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே சஜித் அவர்களை சாடி பெரமுன தெரிவித்திருக்கக்கூடிய கருத்தையே இன்றைய தினம் உதயன் பத்திரிகை தலைப்பு செய்தியாக தந்திருக்கிறது. அதாவது நாட்டை பிரிப்பதற்கு சஜித் தீவிர முயற்சி, பொதுஜன பெரமுன இதற்கு குற்றச்சாட்டாக இந்த விடயத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். அரசமைப்பின் 13வது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவதாக சஜித் தெரிவித்தமை நாட்டை பிரிப்பதற்கு எடுக்கப்பட்டுள்ள முயற்சியாகவே எண்ண வேண்டியுள்ளது என பெரமுன தெரிவித்துள்ளது. ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த கட்சிக்கு என்னமும் 13வது திருத்தம் பற்றின அறிவு இல்லை என்பதையே இந்த கூற்றுக்கள் காட்டி நிற்கிறது. கிளிநொச்சியிலே நேற்று முன்தினம் இடம்பெற்ற நிகழ்வொன்றிலே கலந்து கொண்ட சஜித் அரசமைப்பின் 13வது திருத்தம் தமது ஆட்சியில் முற்றாக நடைமுறைப்படுத்தப்படும் என்று தெரிவித்திருந்தார். இதை அடுத்து பெரமுனவினுடைய தேசிய ஏற்பாட்டாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரோஹித அபேகுணவர்த்தன Colombo இலே நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலே சஜித் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. அவர் மேலும் பல விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். அரசமைப்பின் 13வது திருத்த சட்டம் அமுல்படுத்தப்படும் என்று சஜித் கூறுகிறார். 13இனை புதிதாக கொண்டு வர வேண்டியதில்லை. மாகாண சபை முறையிலே நல்ல விடயங்களும் உள்ளன, தீய விடயங்களும் உள்ளன. அதிகார பகிர்வு இடம்பெற வேண்டும். எனினும் சிலர் அந்த அதிகார பகிர்வை தவறாக பயன்படுத்தக்கூடிய சூழலும் காணப்படுகிறது என அவர் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே முன்பக்க செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் முச்சந்தி முரளியை கருத்து அமைய பெற்றிருக்கிறது. அவரை இஞ்ச கூப்பிட்டாத்தானே ஏதும் கடன் கேட்கலாம் கண்டியலோ என தெரிவித்திருக்கிறார். யாரை அழைத்தது பற்றி என நாங்கள் அடுத்தடுத்த செய்திகளில் பார்க்கலாம். தேர்தல் நெருங்கும் நிலையில் இலங்கைக்கு வருக ஜெயசங்கருக்கு அழைப்பு. எனவே ஜெயசங்கருடைய அழைப்பு தொடர்பாக முச்சந்தி முரளி இந்த கருத்தை பதிவு செய்திருக்கிறார். ஜனாதிபதி தேர்தல் காலம் நெருங்கும் நிலையில் இந்திய அமைச்சர் ஜெயசங்கரை இலங்கைக்கு வருமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று நேரில் அழைப்பு விடுத்திருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக புதிதாக மீண்டும் உருவாகி இருக்கின்ற மூன்றாவது ஆட்சி காலம், குறிப்பாக மோடி அவர்களுடைய மூன்றாவது ஆட்சி காலம் அமைந்திருக்கிறது. இதிலே முன்னதாக இருந்திருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு மீண்டும் அந்த அமைச்சு பதவி தமிழ் அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதிலே ஜெயசங்கர் மற்றும் நிர்மலா சீதாராமன் ஆகியோர்களுக்கும் அதே பதவிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அவர்களை நேரில் அழைத்திருக்கிறார் ரணில் விக்ரமசிங்க. அது சார்ந்து அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது.
தமிழீழம் வேண்டும் என மோடியிடம் கேட்பேன், மதுரை ஆதீனம் தெரிவிப்பு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடியிடம் ஈழத்தமிழர்களுக்காக தமிழீழம் கேட்பேன் என மதுரை ஆதீனம் தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இது குறித்த விரிவான செய்திகளை இனிய பத்திரிகைகளில் நாங்கள் பார்க்கலாம். 2025க்கு பட்ஜெட் இல்லை, நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். 2025ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட் தயாரிக்கப்பட மாட்டாது என்று நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சாம்பலப்பிட்டியை தெரிவித்துள்ளார். இந்த வருடத்திலே இரண்டு முக்கியமான தேர்தல்கள் இடம்பெற உள்ளன. ஆதலால் 2025ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட் தொடர்பிலே இப்பொழுது கவனம் செலுத்த முடியாது என்கின்ற ரீதியிலே அவருடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. அதாவது தேர்தலிலே வெற்றி பெறும் தரப்புகள் பட்ஜெட்டை தீர்மானிக்கட்டும், ஆதலால் பட்ஜெட்டுக்கு பதிலாக இடைக்கால கணக்கறிக்கையை தற்போது தயாரிக்க முடியும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக நேற்றைய பத்திரிகைகளில் பார்த்திருந்தோம், பட்ஜெட் தயாரிக்கப்படும், அது யார் ஆட்சியில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அது கையளிக்கப்படும் என. ஆனால் இன்றைய பத்திரிகையில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. துயர செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளில் பார்க்க முடிகிறது. அதற்கு முன்னர் நாடாளுமன்றத்திலே பேசுவேன் என பட்டதாரிகளுக்கு சஜித் உறுதியளித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்திலே போராட்டத்தில் ஈடுபட்ட வேலையேற்ற பட்டதாரிகளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் சந்தித்து கலந்துரையாடியதுடன் நாடாளுமன்றத்திலே இது தொடர்பாக பேசுவதாகவும் வாக்குறுதி அளித்திருக்கிறார். அதாவது சுவர் இடிந்து சிசு ஒன்று உயிரிழந்திருக்கக்கூடிய துயர சம்பவம் இன்றைய முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. ஓமந்தை புதிய வேலன் சின்ன குளத்திலே வீட்டின் சுவர் வீழ்ந்து 2 மாத குழந்தை ஒன்று உயிரிழந்திருக்கக்கூடிய துயர சம்பவமாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. இன்று தேர்தலுக்காகவும் பல்வேறு விடயங்களுக்காகவும் நாட்டிலே பல்வேறு முயற்சிகள் இடம்பெறுகின்ற போது இன்னமும் சுவர் இடிந்து உயிரிழப்புகள் ஏற்படக்கூடிய விடயங்கள் இலங்கையில் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. கிணற்றுக்குள் இருந்து தோட்டாக்கள் மீட்பு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவு பிரதேசத்திலே கிணற்றுக்குள் இருந்து 992 தோட்டாக்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. கிணற்றை சுத்தம் செய்வதற்கு உரிமையாளர் தயாரான போது கிணற்றுக்குள் தகரப்பெட்டி ஒன்று காணப்பட்டுள்ளது. இது தொடர்பிலே புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதை தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு விரைந்த முல்லைத்தீவு மாவட்டத்திலே இருக்கக்கூடிய போலீசார் அங்கே அந்த பொருட்களை மீட்டதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது விமானத்தை எதிர்க்கக்கூடிய தோட்டாக்கள் என்று அது சொல்லப்படுகிறது. இதே நேரத்திலே பதவிக்கு வந்த அன்றைய நாடாளுமன்றம் கலைப்பு என்கின்ற அனுரவின் திட்டம் இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி தேர்தலிலே வெற்றி பெற்ற அன்று இரவே நாடாளுமன்றத்தை கலைத்து விடுவோம், ஒரு நாள் கூட பழைய நாடாளுமன்றம் இருக்காது, இவ்வாறு JVPயின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே சட்டவிரோத மீன்பிடி தொடர்பான விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவு மீனவர்கள் மீண்டும் ஆர்ப்பாட்டத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள். அதாவது தடை செய்யப்பட்டிருந்த அத்துமீறிய மீன்பிடி நடவடிக்கை தளர்த்தப்படும் பட்சத்திலே மீண்டும் அங்கே சட்டவிரோத மீன்பிடிகளும் இடம்பெறும், இந்திய மீனவர்களுடைய வருகைகளும் இடம்பெறும். எனவே இவற்றை கட்டுப்படுத்துமாறு முல்லை மீனவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நெடுந்தாரை படகு ஜூலையிலே சேவைக்கு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. நெடுந்தாரகை அடுத்த மாதம் முதல் சேவைக்கு திரும்பும் என வீதி அபிவிருத்தி அதிகார சபை வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டிருப்பதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே நாட்டின் அரசியல் சுங்கானை இளையோரிடம் வழங்குவோம், தேசிய மக்கள் சக்தி தெரிவிப்பு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. மீண்டும் அதிகரித்துள்ள மொத்த கடன் நிலுவை என்கின்ற செய்தி, அதாவது இலங்கையின் மொத்த கடன் நிலுவை 100.18 பில்லியன் டாலராகவும் செலுத்தப்படாத கடனுக்கான வட்டி 6.4 பில்லியன் டாலராகவும் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் நேற்றைய பத்திரிகைகள் நாங்கள் பார்த்த செய்தி, ரஷ்யாவுக்கு செல்கின்ற அலி சஃப்ரி தொடர்பான செய்திகள் நேற்றைய தினமும் பார்த்திருந்தோம். இன்றைய பத்திரிகைகளிலும் தரப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது மாகாண சபைகளுக்கு அதிகாரம் வழங்கப்படும், ஜெயசங்கரிடம் ஜனாதிபதி ரணில் உறுதி என்கின்ற செய்தி இன்றைய தினம் வலம்புரி பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. நேற்றைய முன்தினங்களிலே சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய பிரதான பேசுபொருளாகவும் பிரதான பரப்புரையிலே பயன்படுத்துகின்ற விடயமாகவும் இந்த 13 மாகாண சபை விடயங்களும் இருந்தது. இப்பொழுது ஜெயசங்கரிடம் ஜனாதிபதி உறுதியளித்ததாக சொல்லப்படுகிறது. கல்வி மற்றும் பொருளாதார முகாமைத்துவம் ஆகிய துறைகளிலே அதிகாரங்கள் மாகாண சபைகளுக்கு வழங்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெயசங்கருக்கு உறுதியளித்துள்ளார் என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. கல்வியை பொறுத்தவரையிலே தேசிய பாடசாலைகள் என்கின்ற போர்வையிலே முக்கியமான பாடசாலைகள் பல மத்தியின் கைக்கு கீழே கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது, மத்தியின் ஆட்சிக்கு கீழே கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. ஏனைய பாடசாலைகளுக்கு மாகாண சபை தொடர்பான விடயங்கள் வழங்கப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதே நேரத்திலே அராலியிலே இளம்பெண் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கக்கூடிய துயர செய்தியும் பார்க்க முடிகிறது. அதே பகுதியைச் சேர்ந்த 24 வயதுடைய சிவகரன் மயூரா என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். முல்லையிலே 992 விமான எதிர்ப்பு தோட்டாக்கள் கண்டெடுப்பு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. தமிழீழம் உருவாக வேண்டும், மோடியிடம் மதுரை ஆதீனம் கோரிக்கை என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. இலங்கை தமிழ் மக்களுக்காக தமிழீழம் உருவாக வேண்டும் என மதுரை ஆதீனம் இந்திய பிரதமர் மோடியிடம் கோரிக்கை முன்வைத்துள்ளார் என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. வனவள திணைக்களத்தால் 235 ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. ஓமந்தையிலே இந்த சம்பவம் பதிவாகியிருக்கிறது. ஓமந்தையிலே வனவள திணைக்களத்தால் பொதுமக்கள் பாவனைக்கென 235 ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டுள்ளது. ஓமந்தை பனிக்கர் புளியங்குளத்திலே 235 ஏக்கர் காணி வனவள திணைக்களத்தால் விடுவிக்கப்பட்டுள்ளதாக வவுனியா மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
யாழிலே போராட்டத்தில் ஈடுபட்ட பட்டதாரிகளை சஜித் சந்தித்திருக்கிறார். இது தொடர்பாக நாடாளுமன்றத்திலே பேசுவேன் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். முன்னதாக நாங்கள் பத்திரிகைகளிலே பார்த்திருந்தோம், பட்டம் தாம் பெற்ற பட்டத்தை பாடையில் வைத்து அவர்கள் போராட்டத்தை நடத்திய விடயங்களையும் நாங்கள் நேற்றைய பத்திரிகைகளிலே விரிவாக பார்த்திருக்கின்றோம். 13வது திருத்தம் தொடர்பிலே பேசுபவர்களால் மாகாண சபை தேர்தலை நடத்தக்கூட முடியாதுள்ளது யாழிலே எதிர்க்கட்சி தலைவர் தெரிவித்திருக்கிறார். அதாவது 13வது திருத்தம் நாட்டை பிரிக்கும், அங்கே காணி போலீஸ் அதிகாரங்களற்ற 13 வழங்குவோம் என தெரிவித்திருந்தார்கள். இதே நேரத்திலே 13+ வழங்குவோம் என தெரிவித்திருந்தார்கள். ஆனால் அவர்களெல்லாம் இப்பொழுது தேர்தலை கூட நடத்தாமல் அதை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் என்று சஜித் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. வள்ளிபுரம் காட்டுப்பகுதியிலே 1 கோடி பெறுமதியிலான கஞ்சாவுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். வடமராட்சி வள்ளிபுரம் காட்டு பகுதியிலே 1 கோடி ரூபாய் பெறுமதியிலான கேரளா கஞ்சாவுடன் இளைஞர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். பருத்துறையிலே உள்ள இராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் அவர்கள் கரவெட்டி யாக்கரு விசேட அதிரடி படையினருடன் இணைந்து பருத்தித்துறை வள்ளிபுரம் காட்டுப்பகுதியிலே சுற்றி வளைப்பை மேற்கொண்ட போது இவர் கைது செய்யப்பட்டதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே விபரீத முடிவெடுத்த இளங்குடும்பஸ்தர் மரணம் நீர்வேலியிலே சம்பவம் என்கின்ற செய்தி. அதாவது நீர்வேலியிலே விபரீத முடிவெடுத்த இளங்குடும்பஸ்தர் உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றிருக்கிறது. இதிலே தேவிபுரம் அச்சலு நீர்வேலி பகுதியைச் சேர்ந்த ஆனந்தன் முகுந்தன் என்கின்ற 2 பிள்ளைகளின் தந்தையை இவ்வாறு உயிரிழந்ததாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே இலங்கை இந்திய உறவுகளை வலுவாக்க தொடர இரண்டு நாட்டு தலைவர்களும் மீண்டும் உறுதி பூண்டதாக இலங்கையினுடைய நாட்டின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களும் இந்தியாவினுடைய பிரதமர் மோடி அவர்களும் அங்கே சந்தித்திருக்கக்கூடிய புகைப்படம் இணைக்கப்பட்டதான செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது, இலங்கையில் தமிழ் மக்களை பாதுகாக்க தனித்தமிழீழத்தை அமைத்துக் கொடுங்கள், மோடியை நேரில் சந்தித்து கோருவேன் என்கிறார் மதுரை ஆதீனம் என்கின்ற விடயம் இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. இலங்கையில் உள்ள தமிழ் மக்களை பாதுகாக்க பிரதமர் மோடி தமிழ் ஈழத்தை உருவாக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ள மதுரை ஆதீனத்தின் 293வது ஆதீனமான ஹரிஹர சம்பந்த தேசிக பரமாச்சாரியார் இலங்கைக்கு நான் சென்றால் என்னை சுட்டு விடுவார்கள் எனவும் கூறியிருக்கிறார். மதுரை 293வது ஆதீனமான ஹரிஹர தேசிக பரமாச்சாரியார் மதுரையிலே செய்தியாளர்களை நேற்று சந்தித்து பேசிய போதே இந்த விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். இதே நேரத்திலே முன்பக்க செய்திகளில் ஜனாதிபதி தேர்தல் செலவுக்கென பூநகரியிலே பாரிய மணல் கடத்தல், வனவள திணைக்களமும் போலீசாரும் செய்யும் அட்டூழியம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. நடைபெறவுள்ள எதிர்பார்க்கப்படுகின்ற ஜனாதிபதி தேர்தல் செலவுக்கென பண வசூலிலே கிளிநொச்சியிலே அரசு திணைக்களமும் போலீசாரும் நேரடியாக களத்திலே குதித்துள்ள அதிர்ச்சியான சம்பவம் தொடர்பிலே தகவல்கள் வெளியாகியுள்ளது.
கிளிநொச்சி மாவட்டத்திலே வனவள திணைக்களத்தின் ஆளுகைக்குட்பட்ட காட்டு பகுதிகளான மண்டைக்கல்லாறு மற்றும் குடமுருட்டி பகுதிகள் இருக்கின்றன. அங்கிருந்து மரங்கள் அனைத்தும் ஏற்கனவே தரிக்கப்பட்டு சூறையாடப்பட்டுள்ளன. இந்த நிலையில் தற்போது பாரிய மணல் கொள்ளை அங்கே அரங்கேறி வருவதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சஜித்துக்கு அழைப்பு விடுத்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழரசு கட்சி அலுவலகத்திலே நீண்ட நேரம் பேச்சுவார்த்தை இடம்பெற்றிருக்கிறது. அதன் போது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படங்கள் இணைக்கப்பட்டிருக்கிறது. இவற்றை தெற்கிலே சஜித்துக்கு எதிராக நிச்சயம் பயன்படுத்துவார்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பை பொறுத்தவரையிலே அவர்கள் தனி நாட்டை பெற்றுக் கொடுக்க போகிறார்கள் தமிழ் மக்களுக்கு என்கின்ற ஒரு தப்பான அபிப்பிராயம் தெற்கிலே இருந்து வருகிறது. இவ்வாறான அபிப்பிராயத்துக்கு இவர்களுடைய சந்திப்பு மேலும் துணை போகும். அங்கே இவருக்கு எதிரான பரப்புரைகளிலே இவை நிச்சயமாக பயன்படுத்தப்பட போகிறது. சங்கரத்தையிலே பேக்கரிக்குள் பூந்து துணிகர வாழ்வெட்டு தகவல் தெரிந்தும் வேடிக்கை பார்க்கும் வட்டு போலீஸ் என்கின்ற ஒரு வட்டுக்கோட்டை போலீசார் தொடர்பான மீண்டும் ஒரு விமர்சனமாக இந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. வட்டுக்கோட்டை சங்கரத்தை பகுதியிலே நேற்று முன்தினம் இரவு நடத்தப்பட்ட வாள்வெட்டு தாக்குதலிலே இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். குறித்த வாள்வெட்டு தாக்குதலை நடத்தியவர்களுடனான பெயர் விவரங்கள் வட்டுக்கோட்டை போலீசாருக்கு வழங்கப்பட்ட போதும் அவர்களை கைது செய்ய எந்த நடவடிக்கையும் போலீசார் மேற்கொள்ளவில்லை என பாதிக்கப்பட்ட தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாகாண சபைகளுக்கு போலீஸ் அதிகாரம் மூலம் தமிழ் போலீஸை உருவாக்க கூடாது, பதறுகிறார் சம்பிக்க என சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவரை சம்பிக்க ரணவக்க தன்னை ஒரு நடுநிலைமைவாதியாக காண்பித்து அடுத்த கட்ட தலைவர்களாக வரக்கூடிய ஒரு பட்டியலில் அவர் இருந்திருக்கிறார். இந்த கூற்றுக்கு பின்னர் தமிழ் மக்களின் மனதில் இருந்து அவர் தூக்கி எறியப்படுவார். மாகாண சபை மற்றும் மாகாண சபைக்கான போலீஸ் அதிகாரம் அவசியமற்றது என அவர் தெரிவித்திருக்கிறார். 13வது அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பில் கதைக்கும் போது பொறுப்பு தன்மையுடன் கதைக்க வேண்டும் எனவும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவை கேட்டுக்கொள்வதாக அவருடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. 2025 ஆரம்பத்திலே பழைய முறைப்படி மாகாண சபை தேர்தல் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. போலீஸ் காணி அதிகாரங்களை சஜித் எவ்வாறு வழங்குவார், நாட்டுக்கு கூற வேண்டும், மொட்டு தெரிவிப்பு என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. தான் ஆட்சிக்கு வந்தால் 13வது அரசியலமைப்பு திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவேன் என்று கூறும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அந்த திருத்தத்தில் உள்ள போலீஸ் மற்றும் காணி உள்ளிட்ட அதிகாரங்களை எவ்வாறு வழங்கப் போகிறார் என்பதை நாட்டுக்கு கூற வேண்டும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்தில் 5வது உலக சாதனையை இந்தியாவில் பூர்த்தி செய்த திருச்செல்வம் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. யாழ்ப்பாணம் தென்மராட்சியை சேர்ந்த 60 வயதான சே திருச்செல்வம் நேற்று திங்கட்கிழமை தனது 5வது உலக சாதனையை இந்தியாவிலே நிகழ்த்தியுள்ளார். சோழன் உலக சாதனை புத்தகத்தை புத்தக நிறுவனத்தால் இந்தியாவின் தமிழ்நாடு சிவகங்கை மாவட்டத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மேற்படி உலக சாதனை நிகழ்விலே உலக சாதனையாளர் திருச்செல்வம் 1700 கிலோ எடை கொண்ட வாகனத்தை தனது நாடியின் பலத்தால் 510 மீட்டர் தூரம் இழுத்து தனது 5வது உலக சாதனையை படைத்துள்ளார் என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இந்திய அமைச்சர் ஜெயசங்கர் விரைவில் இலங்கை வருகிறார் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. யுத்த காலத்திலே அதிக அட்டூழியங்கள் இடம்பெற்ற வடக்கு கிழக்கு மக்களுக்காக நன்கொடையாளர்கள் மாநாடு என்கின்ற ஒரு விடயம் சஜித் பிரேமதாஸ் அவர்களால் பேசப்பட்டிருக்கிறது. மண்டைதீவு படுகொலையின் 38வது நினைவு தினம் நேற்றைய தினம் அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது 1986ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 10ஆம் தேதி குருநகரிலிருந்து மீன்பிடி நடவடிக்கைக்காக கடலுக்கு சென்றிருக்கக்கூடிய 31 மீனவர்கள் மண்டைதீவு கடற்பரப்பில் வைத்து கடற்படையினரால் அநியாயமாக கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்களுடைய நினைவு குருநகரிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பகுதியிலே நேற்றைய தினம் இந்த நினைவு கூறல் இடம்பெற்றிருக்கிறது. ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது IMF Ranil ஒப்பந்தத்தை எந்த ஆட்சியாளராலும் மீற முடியாத அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்திருக்கிறார். யார் ஆட்சிக்கு வந்தாலும் 2028ஆம் ஆண்டு வரை IMF உடன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க செய்த ஒப்பந்தத்தை மீற முடியாது என அவர் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்தில் வீட்டு சுவர் விழுந்ததிலே 2 மாத குழந்தை சாவு, வவுனியாவிலே பரிதாப சம்பவம் ஏற்கனவே பார்த்த செய்தி. தமிழரசு கட்சியினருடன் சஜித் பிரேமதாச சந்திப்பு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. கச்சதீவு சர்ச்சை, இந்த பிரச்சாரத்துக்காக மோடி மன்னிப்பு கேட்க வேண்டும் காங்கிரஸ் கட்சி தெரிவித்திருக்கிறது. எவ்வாறாயினும் மோடி வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த கச்சதீவு விடயம் பேசுபொருளானது. அங்கே அவருக்கு பலன் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. இருப்பினும் தமிழ்நாட்டிலே அவருடைய அந்த பிரச்சாரம் எடுபடவில்லை என்றே சொல்ல வேண்டும். இதே நேரத்தில் இந்திய பிரதமர் மோடி இலங்கை வருகிறார், அமைச்சர் ஜெயசங்கர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. சஜித்தின் நிகழ்ச்சிகளிலே அங்கஜன் மற்றும் சுமந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டிருக்கிறார்கள், அந்த செய்தி பார்க்க முடிகிறது. இதே நேரத்திலே மண்டைதீவு படுகொலை நேற்று நினைவேந்தப்பட்டது. அதன்போது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படங்கள் இணைக்கப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே ரயில் தொழிற்சங்கங்களுடைய பணி புறக்கணிப்பு நிறைவு பெற்றிருக்கிறது. அது சார்ந்த செய்திகளும் இன்றைய தினம் முன்பக்கத்தில் தரப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்தம் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னோட கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.